அன்புள்ளம் கொண்ட மீனராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவில் முக்கியம்தான். ஏன்னா குரு பகவான் பயிற்சி ஆயிட்டார். ஏன்னா மீன ராசிக்கு குரு பகவான் எப்பவுமே ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கிறவர், உங்களுக்கு நல்ல தகவலை கொடுக்கக்கூடியவர், உங்களுக்காக அவர் நின்று விளையாடக்கூடிய நபர். இப்போ இந்த நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் தொழில் மேலோங்க போகுது. தொழில் மூலியமாக ஒரு பெரிய லாபம் கிடைக்க போகுது. நீண்ட நாளாக பிரிஞ்சிருந்த நபர்கள் ஒன்று சேர போகிறீங்க. பல நாளாக நடந்துக்கிட்டு இருந்த கேஷெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது. குடும்பத்துக்குள்ள குழந்தைகளுக்கு நல்ல செய்தி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் சில நபர்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ மீனராசி சொந்தங்களே, உங்களுக்கு இந்த பலன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான பலன்தான். ஆணுக்கு வேறு பெண்ணுக்கு வேறு அல்ல. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கும் பொருந்தும், பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பொருந்தும், குடும்ப பெண்களுக்கும் இது பொருந்தும். அன்புள்ளம் கொண்ட மீனராசி சகோதர சகோதரிகளே, நீங்கள் உழைப்பாளிகள், உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். இருந்தாலும் நீங்கள் ஓய்வாலாக இருக்க மாட்டீங்க, கடின உழைப்பாளிகள். ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவான் உங்களை ஆக்டட் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஏற்ற காலம் இருக்கிறது. காரணம் என்னென்னா, பிரம்ம 12ங்கிற அந்த 4 வேதத்துக்குள்ளேருந்து எடுத்தக்கூடிய ரகசியத்தில் இருந்து தான் உங்களுக்கு பலன் சொல்கிறேன். பொதுவாக திருக்கணிதம், வாக்கியம் இந்த பஞ்சாங்கத்திலிருந்தெல்லாம் பலன் சொல்கிறது இல்லை. நான் வேத பஞ்சாங்கத்திலிருந்து தான் பலன்களை எடுத்து சொல்கிறது. அந்த வகையில் மீனராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த தருணம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், எதிர்பாராத லாபம் கிடைக்கும். வியாபாரத்திலையும் சரி, எதிர்பார்க்க மாட்டீங்க, ஆனால் நல்ல நல்ல லாபம் கிடைக்கும். பெரிய ஃபேக்ட்ரி வச்சு இரும்பு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத ஒப்பந்தம் வரப்போகுது. குடும்பத்துக்குள்ளே எதிர்பாராமல் ஒரு சுப நிகழ்ச்சி உருவாயிடும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. நான் நினச்சி கூட பார்க்கல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்றீங்க, நினச்சி கூட பார்க்கல குலதெய்வம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி எதிர்பாராத வளர்ச்சியும் லாபமும் வருகின்ற நேரம். இந்த குரு பயிற்சியால் கூலி தொழிலாளிக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும். அப்போ கோடீஸ்வரனுக்கு எதிர்பாராத மன நிம்மதி கிடைக்கும்.
அப்போது இந்த மாதிரி சின்ன இடத்திலிருந்து பெரிய இடம் வரைக்கும் மீன ராசியில் பிறந்திருந்தால் உங்களுக்கு மனதிலே சந்தோஷம் குடிகொள்ளப் போகிறது. மருத்துவம், நீதித்துறை, வக்கீல் துறை இவர்களுக்கு பெருங்கொண்ட பணவரவு காத்திருக்கிறது. அதே மீன ராசியில் உழைப்பாளிகள், வண்டி வாகனம் தொழில் வச்சிருக்கிறவா, பூமி வியாபாரம் பண்ணக்கூடியவா, இரும்பு பட்டறை, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவாளுக்கெல்லாம் இரட்டை இரட்டையாக இரண்டு விதமான லாபம். இப்போ 4 பேர் 4 பக்கம் இருந்து உதவி செஞ்சால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான நேரம் இது. ஆனால் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தணும். மாற்றி யோசிச்சா தப்பாக போயிடும். அப்படி இருக்கிறதுனால மீனராசி சகோதர சகோதரி அரசியல்வாதிகளாக இருந்தால் அசால்ட்டான வெற்றி கிடைக்க போகுது. அரசாங்க பதவியில் இருந்தால் பொறுப்புணர்வு வந்து கூடுதலான வேலைப்பளு வரும். ஆனாலும் பொறுப்புக்கேற்ற ஒரு புகழ்ச்சியும் உண்டு, மரியாதை உண்டு. அந்த நேரத்தில் பதவி உயர்வும் உண்டு. கொடுக்கல் வாங்கல் இந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவா, கமிஷன் ஏஜெண்டு, பொருட்களை வாங்கி விற்கக்கூடியவா, இவ்வாளுக்கெல்லாம் நல்ல லாபம் உண்டு. எந்த வகையிலையும் குரு பகவான் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகிறார், தீமை இல்லை. அப்போ பொன்னான நேரத்தை பயன்படுத்தணும். இப்படி பொன்னான நேரம் பயன்படுத்தலை அப்படின்னா கரணம் தப்பினால் என்னவாகும், நேரம் தவறினால் என்னவாகும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்கள் நேரத்தை சரியாக கடைப்பிடிக்கிறார்கள், கரெக்டான தொழிலில் செய்யக்கூடிய நபர்கள். உங்களுக்கான பொன்னான நேரம். ஆனால் என்ன, நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் யோசித்து வச்சுக்கணும். என்ன, அடிக்கடி கோபம் வரும், தள்ளி போட்டுருங்க. யாருக்கும் கருணை காட்டாதீங்க. நல்ல யோகத்தை நீங்கள் பெறலாம். அப்போ உங்களுடைய பொன்னான நேரம் எது அப்படின்னா 9 கிரகங்களும் உங்களுக்கு ஒன்று கூட்டணும். அப்போ 9 கிரகங்களில் 7க்கு தான் வலிமை, 2க்கு வலிமை இல்லை, அது நிழல் கிரகம்னு ஆயிடுச்சு. அப்போ உங்களுக்கு சுபச்சுவர் தான் ராசியாதிபதி. அப்போ சுபச்சுவர்கள் இருக்கும்போது மற்ற கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் எதிர்மறை ஆற்றல்களை தரக்கூடாது அப்படின்னு 4 வேதங்கள்லேருந்து ரகசியங்களை எடுத்து பிரம்ம வேதத்துக்குள்ளே இருக்கிற ரகசியத்தை நாம் கணக்கிட்டு பார்த்தா 9 கிரகங்களையும் ஒன்று கூட்டுகின்ற நேரத்தை உங்களுக்கான பொன்னான நேரமாக மதிப்பீடு செய்யப்படுகிறது. அப்போ மீனராசி சகோதர சகோதரிகள் 5:40 5ம் வரணும், 4ம் வரணும், சைபரும் வரணும்.
அப்போ 5:40 தான் உங்களுக்கான பொன்னான நேரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? எப்பவுமே விடிய காலம் 5:30 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு 5:40 சாமி படத்துக்கு முன்னாடி போய் நின்னுட்டு தொழில் வளர்ச்சி யோசிக்கலாம், குடும்ப வளர்ச்சி யோசிக்கலாம், மகிழ்ச்சி யோசிக்கலாம், அதே நேரத்தில் ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்கலாம், எதிர்கால திட்டத்தை பற்றி சிந்திக்கலாம், குழந்தைகள் நலனை பற்றி சிந்திக்கலாம். அத்தனையும் நடக்கும். அப்போ உங்களுக்கான பொன்னான நேரம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? இதானே ராஜ நேரம் 5:40 மீனராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த 5:40 நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டா உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே சங்கடங்கள் வராது. எப்பவுமே வராது. எந்த பயிற்சி நடந்தாலும் சங்கடங்கள் வராது. உங்கள் நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிடணும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தோடைய பலாபலன்களை நாம் அந்தந்த நேரத்தில் நம்ம பார்த்துக்கிட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்ம ரகசியம் வேதத்துக்குள்ளேருந்து எடுத்து தரேன். 5:40 உங்களுடைய பொன்னான நேரம். 9 கிரகங்களையும் ஒன்று கூட்டி வட்டமாக்கி பஞ்சபூதங்களை அடக்கி அந்த நம்பரை உங்களுக்கு தந்திருக்கிறேன். 5:40. 5 வருது, 4 வருது, 0 வருது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுடைய பொன்னான நேரம் அதுதான். அப்போ மீன ராசிக்காரா என்ன பண்ணணும்? எப்போவுமே தினமும் விடிய காலம் 5:30 மணிக்கே முழிச்சிடுங்க. 5 மணிக்கே முழிச்சு குளிச்சு கிழிச்சிடணும். குளிச்சுட்டு 5:40 மணின்னு கரெக்டாக அடிக்கும்போது கடனை பற்றி யோசிச்சிங்கன்னா கடன் காணாம போயிடும். தொழிலை பற்றி யோசிச்சிங்கன்னு வச்சிங்களேன், தொழில் பெருசாக வளர ஆரம்பிச்சிடும். குடும்பத்தை பற்றி யோசிச்சிங்கன்னா குடும்பம் சந்தோஷமாயிடும். கல்யாணத்தை பற்றி இது பண்ணிங்கன்னா உடனே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். தடைகள் உடஞ்சி போயிடும். ஏன்னா அது உங்களுக்கான நேரம். அதுதான் கடவுள் கொடுத்த நேரம். அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு மீனராசி சகோதர அன்பு சொந்தங்கள் உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் பெருங்கொண்ட செல்வமும் வரணும். இந்த நேரத்தில் இந்த ஆச்சாரியார் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். முக்கியமான தகவலைத்தான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குமே முக்கியமான தகவலை தருவேன். அதற்கும் உங்களுக்குடைய சொந்த ஜாதகத்தில் நிறைய பாதசாரங்கள்லாம் இருக்குது. சரியான குருமார்களை தேடி அதையும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிடலாம். இது பொதுவான பலன். உங்களுக்கு அதிகபட்சமான நன்மையே கிடைக்கிறது என்று இந்த நேரத்தில் சொல்லி இதே போல நல்ல தகவலை உங்களுக்கு திரும்பவும் கொண்டு வருவேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.